ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் எழுபதாயிரம் மலக்குகளோடு மாஷர் மைதானத்திலே நரகம் இழுத்து கொண்டு வரப்படும் பொழுது அந்த வெப்பத்தில் அந்த சூட்டில் அவர் அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப வேர்வைகள் அவர்களை முக்கிக் கொண்டிருக்கும் நிலைமையில் அல்லாஹ் ஏழு கூட்டத்தார்களுக்கு தன்னுடைய அரசின் நிழலை அளிப்பான் அதில் ஒரு கூட்டம் யார் தெரியுமா ரஜுலுன் தனிமையில் இருந்த அல்லாஹுவை நினைத்த காரணத்தால் தனிமையில் இருந்த அல்லாஹுவை சிந்தித்த காரணத்தால் அவர்களுடைய கண்கள் தாரை தாரையாக கண்ணீரை வடித்த மனிதன் நாளை மறுமையில் அரிசின் நிழலில் இருப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஐநா இரண்டு கண்களை நரகம் தீண்டவே தீண்டாது அதில் ஒரு கண் ஐ நுன் பக்கியத்தில் அல்லாஹுடைய அச்சத்தால் அழுத கண் என்று அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹு அலைஹி செல்லம் எமக்கு கூறினார்கள் அல்லாஹுடைய அச்சத்தால் ஒரு முப்மீன் அழுவான் அல்லாஹுடைய தன்னுடைய கண்ணிலிருந்து கண்ணீரை வடிப்பான் ஆனால் எம்முடைய சமூகத்தின் நிலைமையை பாருங்கள் பாவங்கள் உள்ளத்தை சூழ்ந்த காரணத்தால் குற்றங்கள் அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய காரியங்கள் உள்ளத்தை முழுவதுமாக சூழ்ந்த காரணத்தால் அல்லாஹின் அச்சத்தால் அழக்கூடிய முஸ்லிம்கள் எம்முடைய சமூகத்தில் மிக குறைவு கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்கள் ஒரு மனிதனுடைய எல்லா நன்மைகளையும் அவனிடத்தில் இருந்து தடுத்துவிடும் அது போன்றுதான் இந்த பாவத்தால் இந்த குற்றத்தால் எம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த தன்மை இல்லை இல்லாம ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய நபித்தோழர் அப்துல்லா இப்படி எல்லா ஒன்றுமா அவர்கள் சொல்லுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ஒருவன் தான் கற்ற கல்வியை மறக்கிறான் என்றால் பில் ஹத்தி அத்தி அமலுகா அவன் செய்யக்கூடிய பாவத்தால் தான் என்று அலிபு நபி தாலிப் ரது அல்லாஹுவன் அவர்களிடத்தில் ஒரு ஒரு மனி ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் அலியே என்னால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை ஒலா அதிரி பிதா அலி கசபா அதனுடைய காரணம் எனக்கு தெரியவில்லை ஏன் இரவு வணக்கத்திலிருந்து தூரமாகிறேன் இதற்குரிய பதில் எனக்கு இல்லை உங்களுக்கும் இது போன்ற கேள்வி இருந்தால் ஏன் என்னால் குர் ஆணை ஓதும் போது முடியவில்லை ஏன் என்னால் குரு வசனங்கள் ஓதப்படும் பொழுது என் உள்ளத்தில் அச்சம் ஏற்படுவதில்லை ஏன் நரகத்தை பற்றி பேசப்படும் பொழுது பயம் வருவதில்லை ஏன் சொர்க்கத்தை பற்றி பேசப்படும் பொழுது ஆசை வருவதில்லை என்னால் ஏன் குரு முழுவதுமாக ஓதி முடிக்க முடியவில்லை என்னால் ஏன் குரு ஆனோடு தொடர்பை மேற்கொள்ள முடியவில்லை என்னால் ஏன் தொழுகைக்கு ஜமாத்தோடு சென்று தொழ முடியவில்லை என்னால் ஏன் பள்ளிகளோடு தொடர்பில் இருக்க முடியவில்லை என்னால் ஏன் மார்க்க கல்வியை கற்று அதை மனநம் செய்ய முடியவில்லை என்ற கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் அலீப் நபி தாலிப் ரத் அல்லா அந்த மனிதருக்கு சொன்ன பதில் தான் உங்களுக்கும் எனக்கும் பதில் அந்த கது கையதத் கது நோபுக் நீ மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா பாவங்களால் பிணைக்கப்பட்ட பாவங்களால் கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் ஆம் பாவங்கள் ஒரு மனிதனை அல்லாஹ் விட்டு தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை ஒரு ஆணை விட்டு தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை அல்லாஹுடைய அச்சத்திலிருந்து தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை உள்ளத்தின் விழிப்பிலிருந்து தூரமாக்கி ஒவ்வொரு நாளும் அந்த கல்பை மரணிக்க வைத்துவிடும் அல்லாஹு ஆலமின் எம்மை பாதுகாப்பானாக இபாதத் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹுடைய அச்சத்தால் அழுகை அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அழுது இருக்கிறார்கள் அல்லாவிற்கு முன்னால் அந்த அழுகையெல்லாம் ஏதோ கவலையால் அல்ல இந்த உலகத்துடைய இன்பத்தை நினைத்து இந்த உலகம் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளோடு அமையவில்லையே என்பதை நினைத்து அல்லாஹுடைய தூதர் அழுததில்லை அப்படி அழுபவர்களையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழிகுவ செல்லும் ஒருபோதும் அனுமதித்ததில்லை அமர்புனு ஹத்தா விரது அல்லாஹூ அன் ஒருமுறை அல்லாஹுடைய தூதருடைய அறைக்கு வருகிறார்கள் அந்த அறையில் அல்லாஹுடைய தூதருடைய நிலைமையை பார்க்கிறார்கள் ஒரு பேரிச்ச மரத்துடைய ஓலையில் அல்லாஹுடைய தூதர் படுத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் எழுந்தவுடன் அந்த வெறும் உடம்பில் அந்த பேரிச்ச மரத்துடைய ஓலையின் தழும்புகள் தெரிய ஆரம்பிக்கிறது சுபான் அல்லாஹ் அல்லாஹுவின் தூதர் உலகத்தின் தலைவர் என்னுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹு அலிஹு வசல்லம் அல்லாஹுடைய தூதருடைய அந்த நிலைமையை பார்த்து அல்லாஹு அன் அழுக ஆரம்பிக்கிறார்கள் அமர் அவர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள் அமரே ஏன் அழுகிறீர் உமர் அவர்கள் சொன்னார்கள் பாரிஸ் ரோம் நாட்டிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அவர் அவர்களின் அந்தஸ்துகளோடு வாழக் வாழும் பொழுது எங்களுடைய தூதர் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹுவின் நேசர் உலகத்தின் தலைவர் உங்களுக்கு இது போன்ற நிலைமையா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிகு வசல்லம் அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும் முகமாக சொன்னார்கள் நீ பொருந்திக் கொள்ளவில்லையா அவர்களுக்காக அந்த காபிர்களுக்காக அந்த முஷ்ரிக்குகளுக்காக இந்த உலகமும் எமக்காக மறுமையும் இருப்பதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹு வசல்லம் அல்லாஹூ அவர்களை பார்த்து கேட்டார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதர் உலகத்தை நினைத்து கலங்கியதில்லை அல்லாஹுடைய தூதர் உலகத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட கவலையை நினைத்து கலங்கியதில்லை அல்லாஹுடைய தூதர் எதற்காக அழுது இருக்கிறார்கள் தெரியுமா அல்லாவின் அருகொடைகளை நினைத்து அழுது இருக்கிறார்கள் எதற்காக அழுது இருக்கிறார்கள் தெரியுமா அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுது இருக்கிறார்கள் எதற்காக அழுதிருக்கிறார்கள் அழுது இருக்கிறார்கள் தெரியுமா குர்ஆணில் வரக்கூடிய மறுமையின் எச்சரிக்கைகளை நினைத்து அல்லாவுடைய தூதர் அழுது இருக்கிறார்கள் எதற்காக அழுது இருக்கிறார்கள் தெரியுமா நாளை மறுமையில் இந்த உம்மா இந்த சமூகம் நாளை மாஷனில் மறுமையில் அல்லாவிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நிலைமையில் கண்ணியத்தோடு வெற்றியோடு நிற்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லாஹ் அழகுவ செல்லம் அவர்கள் அழுது இருக்கிறார்கள் அந்த நிகழ்வுகளை பார்ப்போம் இப்பனு ரதி அல்லாஹ்மா அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் ஒரு முறை எங்களுக்கு குதுபாவுடைய பிரசாங்கத்தை பிரசாங்கத்தை செய்தார்கள் அப்போது சொன்னார்கள் இரண்டு மிகப்பெரிய மகத்துவத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அந்த இரண்டு மிகப்பெரிய மகத்துவம் என்ன அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் அல் ஜன்னத்து தூ ஒன்னார் சொர்க்கமும் நரகமும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு செல்லம் அப்படி கூறியவுடன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் மறந்து விடாதீர்கள் என்று நபித்தோழர்களுக்கு அறிவுரை கூறியவுடன் அங்கே இருந்த எல்லா நபித்தோழர்களும் அழ ஆரம்பிக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரும் சொல்லாஹு அழகி வசல்லம் தங்களுடைய தாதி தாடியுடைய ஒரு பகுதி நனையும் அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் கலங்குகிறார்கள் இன்னொரு நிகழ்வை பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அழகுவ செல்லம் ஒரு முறை தொழுகையை முடித்து சஹாபாக்களை முன்னோக்குகிறார்கள் முன்னோக்கி சொன்னார்கள் இன்னி இமாமுக்கும் மக்களே நான் உங்களுடைய இமாமாக தொழுகையில் நிற்கிறேன் எனக்கு முன்னால் ருக்குவழையில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் சுஜூதில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் நிற்பதில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் சலாம் குடித்து முடிக்கக்கூடிய நிலைமையில் முந்தாதீர்கள் நான் எப்படி உங்களை முன்னால் பார்க்கிறேனோ அது போன்று பின்னால் இருந்தும் உங்களை பார்க்கிறேன் முகம்மதுடைய உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் நான் பார்த்ததை நீங்களும் பார்த்திருந்தால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதரே தூதரே எதை பார்த்தீர்கள் நீங்கள் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தேன் தூதர் இந்த வார்த்தையை சொன்னவுடன் சஹாபாக்கள் தங்களுடைய முகங்களை தாழ்த்தி அழுக ஆரம்பிக்கிறார்கள் ஒவ்வொருவரின் தாடியும் நனையும் அளவிற்கு அல்லாஹ் அக்பர் சொர்க்கத்தை பற்றி பேசப்பட்டால் தூதர் அழுதார்கள் நரகத்தை பற்றி பேசப்பட்டால் அல்லாஹுடைய தூதர் அழுதார்கள் அதை யாரெல்லாம் கேட்டார்களோ நரகத்துடைய தன்மைகளை அங்கே விவரிக்கவில்லை நரகத்தின் வேதனைகளை அங்கே விவரிக்கவில்லை சொர்க்கத்தின் அருற்கொடைகளை அங்கே எடுத்து கூறவில்லை சொர்க்கம் நரகம் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே அங்கே கூடியிருந்த எல்லா மும்மினான சஹாபாக்களும் தங்களுடைய தலைகளை தாழ்த்தி அழுக ஆரம்பித்தார்கள் எமக்கும் சொர்க்கம் சொல்லப்படுகிறது ல இலஹ இல்லா எமக்கும் நரகம் சொல்லப்படுகிறது ஆனால் சொர்க்கத்தை பயப்படக்கூடிய முஸ்லிம்கள் நரகத்தை ஆதரவு கொண்ட முஸ்லிம்கள் எத்துணை பேர் எம்முடைய கண்களிலிருந்து கண்ணீரை சிந்துகிறோம் அந்த சொர்க்கத்திலே எங்களை நுழைய வைத்துவிடு நரகத்துடைய கேவலத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்று நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனையை அழுது அல்லாஹிடத்திலே கேட்கக்கூடிய முஸ்லிம்கள் எம் எத்துண பேர் அல்லாஹுடைய தூதர் சல்ல செல்லம் குரு ஆணுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது குரு ஆணை நபித்தோழர்கள் அல்லாவுடைய ஓதி காட்டும் பொழுது அழுது இருக்கிறார்கள் இபு நுமர்வான் ஹுமா அவர்களை அழைத்தார்கள் இபு நுமஸ் எனக்கு குரு ஆணை ஓதி காட்டுவா காட்டுவீராக இபு நுமர் கேட்டார்கள் ரது எல்லாகுவான் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு குரு ஆண் இறக்கப்பட்டது लौ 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 ി ഓതുകർ என்ற மறுமையில் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த வசனம் வரை ஓதி முடிக்கிறார் அல்லாஹுடைய கேட்கிறார்கள் இந்த வசனம் வந்தவுடன் ஏதோ ஒரு சப்தம் கேட்கிறது யாரோ தன்னை பக்கத்தில் இருந்து அழைப்பவர் போல இபு மசூத் தங்களுடைய தலையை உயர்த்தி பார்த்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்து கொண்டிருந்தது அக்பர் தூதர் குர்ஆனை ஆணை கேட்கும் பொழுது அழுகிறார் அக்பர் அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா நபியே நாளை மறுமையில் ஒவ்வொரு சமூக சமூகத்தாருக்கும் ஒரு சாட்சியை அவர் அவர்களின் நபிமார்களை சாட்சியாக கொண்டு வரும்பொழுது உங்களுடைய சமூகத்திற்கு உங்களை சாட்சியாக நபியை ஆக்கும் பொழுது உங்களுடைய சமூகத்தில் உங்களை ஈமான் கொண்டவர்களுக்கும் உங்களுடைய சமூகத்தில் உங்களை மறுத்தவர்களுக்கும் உங்களை சாட்சியாக ஆக்கும் பொழுது அந்த மறுமையின் காட்சி எப்படி இருக்கும் என்று குர்ஆணிலே அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கிறான் அந்த நிலைமை எப்படி அமையும் என்று குர்ஆன் அல்லாஹுடைய தூதரை பார்த்து கேட்கிறது அந்த மறுமையின் காட்சியை நினைத்தவுடன் இந்த மக இந்த வசனம் சுமந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மகத்துவத்தின் தாத்பரியத்தை அல்லாஹுடைய தூதர் அறிந்தவுடன் மறுமையை நினைத்து அல்லாஹுடைய தூதர் கலங்குகிறார்கள் அகிபர் யார் மறுமையை நினைத்து கலங்குவது மறுமையில் விசாரணையை நினைத்து பயப்படக்கூடிய முஸ்லிம்கள் எம்மில் எத்துணை பேர்